பைபிளை யார் வேண்டுமானாலும் படிக்கலாம், அதுதான் பைபிள். கிறிஸ்தவர்களுக்காக சொல்லப்பட்டதல்ல பைபிள், மனித குலத்துக்காக சொல்லப்பட்டது பைபிள். இந்தியாவில் கிறிஸ்தவர்கள் சிறுபான்மை, ஆனால் உலகளவில் கிறிஸ்தவர்கள் பெரும்பான்மை. ஒவ்வொரு நாளும் தனிநபராகவோ குடும்பமாகவோ அல்லது கூட்டம் கூட்டமாகவோ கிறிஸ்தவத்தை தழுவிக்கொண்டே இருக்கிறார்கள் மக்கள். மருத்துவமனையிலே கிடப்பவர்கள், நோய்வாய்ப்பட்டு கிடப்பவர்கள், குற்றுயிரும் குறையுயிருமாக கிடப்பவர்கள் காலடியிலே போய் அமர்ந்து உட்கார்ந்து பைபிளை திறந்து வைத்து 4 வசனத்தை எடுத்து படித்து, ஆண்டவரே கர்த்தரே, இந்த பிள்ளையை உடனே குணமாக்கு, இந்த பெரியவரை உடனே குணமாக்கி வீட்டுக்கு அனுப்பு என்று ஜெபம் செய்வது தொண்டுதான். பைபிளில் இருக்கிற வசனங்களுக்கு, அந்த வார்த்தைகளுக்கு எவ்வளவு வலிமை இருக்கிறது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். கிறிஸ்தவர்களோடு திருமாவளவன் நிற்கிறான், கிறிஸ்தவர்களோடு விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிற்கிறது. விங்ஸ் ஆஃப் விக்டரி என்ற பெயரில் ஒரு அறக்கட்டளையை நிறுவி ஏழை எளியோருக்கு தொண்டு செய்து வருகிற இந்த அறக்கட்டளையின் தலைவர் உள்ளிட்ட அனைவருக்கும் முதலில் என்னுடைய நெஞ்சார்ந்த பாராட்டுகளை, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்தியாவில் கிறிஸ்தவர்கள் சிறுபான்மை, ஆனால் உலகளவில் கிறிஸ்தவர்கள் பெரும்பான்மை. மக்கள் தொகை என்கிற அடிப்படையிலே பௌத்தம் பெரும்பான்மையாக இருக்கலாம். ஆனால் எத்தனை நாடுகளில் பரவி இருக்கின்றன என்கிற கணக்கை பார்த்தால் கிறிஸ்தவம் தான் உலகத்தில் பெரும்பாலான நாடுகளில் பரவி இருக்கிறது எண்ணிக்கையிலே. 2000 ஆண்டுகளுக்கு முன்னர் தோன்றிய இயேசு பெருமான் அவர்களின் வரலாற்றை உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கு தெரிந்தது. ஆனால் அவர் நம்மை போல பல்கலைக்கழகங்களில் சென்று படித்தவர் அல்ல, ஆராய்ச்சி செய்து டாக்டர் பட்டத்தை பெற்றவர் அல்ல, 90 வயது 100 வயது என்று வாழ்ந்து மக்களை படித்தவர் அல்ல. இந்த 32 33 வயதுகள் தான் மொத்தமே அவர் வாழ்ந்த நாட்கள் என்று நமக்கு தெரிய வருகிறது. அதில் ஏறத்தாழ 29 30 ஆண்டுகள் ஒரு சம்சாரியாகவே இருந்திருக்கிறார். அதன் பிறகுதான் அவர் வெளியே வருகிறார், மக்களை சந்திக்கிறார், மனித குலத்துக்கு போதிக்கிறார். ஆக அந்த 3 ஆண்டுகளில் அவர் எவ்வளவு பெரிய சாதனைகளை சாதித்திருக்கிறார். அவருடைய போதனைகள் இன்னும் எந்த அளவுக்கு மக்களிடத்தில் போய்க்கொண்டே இருக்கிறது. உலகத்தின் பெரும்பாலான மொழிகளில் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்ட ஒரு நூலாக, ஒரு வேதமாக பைபிள் நிலவுகிறது, விளங்குகிறது. அப்படி என்றால் அந்த பைபிளில் இருக்கிற வசனங்களுக்கு, அந்த வார்த்தைகளுக்கு எவ்வளவு வலிமை இருக்கிறது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். எவ்வளவு வலிமை இருக்கிறது என்பதை எண்ணி பார்க்க வேண்டும்.
கிறிஸ்துவ மதத்திலே அதுதான், எங்கு திரும்பினாலும் வசனங்களை சொல்லி சொல்லித்தான் மக்களை குணப்படுத்த முடிகிறது, மக்களுக்கு நம்பிக்கை ஊட்ட முடிகிறது, மக்களை ஒருங்கிணைக்க முடிகிறது, மக்களுக்கு ஒரு நல்வழி காட்ட முடிகிறது. இத்தனாவது அதிகாரத்தில் இத்தனாவது வசனம் இதை சொல்லுகிறது என்று சொல்லுகிற போது அதை கேட்கிற ஒவ்வொருவரும் அந்த வசனத்தின் ஆளுமைக்கு உட்படுகிறார்கள், வசனத்துக்கு ஆட்பட்டு விடுகிறார்கள். அந்த வசனத்தை அல்லது அந்த வேத கருத்துக்களை கேட்கிறவர்கள் அப்படியே அதை இறைவனின் வாக்காக, இறைவனின் வாக்கு மூலமாக, இறைவனின் வாழ்த்தாக, இறைவனின் வழிகாட்டுதலாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு அது இன்னும் வலிமை பெற்றதாக இருக்கிறது. புதிது புதிதாக பல்வேறு வடிவங்களில் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் தனிநபராகவோ குடும்பமாகவோ அல்லது கூட்டம் கூட்டமாகவோ கிறிஸ்தவத்தை தழுவிக்கொண்டே இருக்கிறார்கள் மக்கள். 6 மாதங்களுக்கு முன்னால் பார்த்த ஒருவர் இன்றைக்கு ஏசப்பா என்று சொல்லிக்கொண்டே வந்து நம்மோடு அமர்கிறார், நம் கைகளை குலுக்குகிறார். என்ன திடீர் இப்படி ஒரு மாற்றம் என்று சொல்லுகிற போது அவர்கள் வியந்து வியந்து பல்வேறு சாட்சியங்களை கூறுகிறார்கள். இன்னும் என்னால் அதை புரிந்து கொள்ள முடியவில்லை. உள்ளபடியே அது ஏன் நிகழ்கிறது, எப்படி நிகழ்கிறது, என்னதான் அப்படி இந்த பைபிள் வசனங்களில் இருக்கிறது என்று ஒரு பெரிய அதிசயம் அல்லது ஆச்சரியம் அல்லது வியப்பு நமக்கு ஏற்படுகிறது. கிறிஸ்தவர்களுக்காக சொல்லப்பட்டதல்ல பைபிள், மனித குலத்துக்காக சொல்லப்பட்டது பைபிள். ஆக பைபிளில் சொல்லப்பட்ட வசனங்களை ஏற்று வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடிய அனைவருமே கிறிஸ்தவர் தான். ஆனால் அமைப்பு ரீதியாக சில வழிமுறைகளை அவர்கள் ஞான ஸ்நானம் பெற வேண்டும், அவர்கள் இப்படிப்பட்ட வாழ்க்கை முறையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது அமைப்பு சார்ந்த நடவடிக்கை, பைபிள் சார்ந்த நடவடிக்கை அல்ல. பைபிளை யார் வேண்டுமானாலும் படிக்கலாம், அதுதான் பைபிள். ஆனால் ஒரு கிறிஸ்தவனாக அங்கீகரிக்கப்பட வேண்டுமானால் ஏதேனும் ஒரு சபையில் அவர்கள் இணைய வேண்டும். ஏதேனும் ஒரு பிஷப்போ அல்லது பாதிரியாரோ அல்லது அதற்கான ஒரு பொறுப்பானவரோ அவருக்கு ஞானஸ்நானம் தர வேண்டும் என்பது ஒரு அமைப்பு சார்ந்த நடவடிக்கை. அது சபை சார்ந்த நடவடிக்கை.
பிறர் மீது அன்பு செலுத்துகிற ஒவ்வொருவரும் கிறிஸ்தவர் தான். பிறர் மீது கருணை காட்டுகிற ஒவ்வொருவரும் கிறிஸ்தவர் தான். அன்புக்கும் கருணைக்கும் மிகப்பெரிய இடைவெளி இருக்கிறது. அன்பு நம் குடும்பத்தினர் மீது செலுத்துவது, கருணை யாரென்றே தெரியாதவர் மீது செலுத்துவது. என் சொந்தம் பந்தம் என்று பார்க்காமல், என் ஊர் என் சாதி என்று பார்க்காமல், என் மதம் என் நாடு என்று பார்க்காமல், யாராய் இருந்தாலும், மனித குலமாய் இருந்தாலும், ஒரு ஜீவன் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது செலுத்துகிற விரிவான அன்புதான் கருணை. விரிவடைந்த அன்புதான் கருணை. அன்பு தொடக்க நிலை, கருணை உச்ச நிலை. அன்புக்கு ஒரு வரம்பு உண்டு, கருணைக்கு வரம்பு இல்லை. ஆக கருணை உள்ளவர்கள் அனைவருமே கிறிஸ்தவர்கள் தான். தொண்டுள்ளம் உள்ளவர்கள் அனைவருமே கிறிஸ்தவர்கள் தான். யாருக்காவது நாம் சர்வீஸ் சேவை செய்ய வேண்டும் என்கிற எண்ணம் நமக்கு இருந்தால், எதிர்பார்ப்பு இல்லாமல், பிரதிபலன் பார்க்காமல் அவர்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்கிற அந்த உள்ளம்தான் தொண்டுள்ளம் என்பது. அரசாங்கத்திலே வேலை செய்வது என்பது வேறு, ஒரு நிறுவனத்திலே சம்பளம் பெற்றுக்கொண்டு வேலை செய்வது என்பது வேறு. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் பிறருக்காக நம்முடைய 24 மணி நேரத்தில் பிறருக்காக 1 மணி நேரத்தை செலவிடுவது என்பது கூட தொண்டுள்ளம் தான். ஒரு நாளைக்கு 10 மணி நேரம் தூங்க வேண்டும், அல்லது 8 மணி நேரம் தூங்க வேண்டும், அல்லது 6 மணி நேரம் தூங்க வேண்டும் என்று நாம் நினைக்கிற போது அதில் 1 மணி நேரம் பிறருக்காக தூங்காமல் விழித்திருந்தால் அதுவும் தொண்டுதான். அதுவும் தொண்டுதான். மருத்துவமனையிலே கிடப்பவர்கள், நோய்வாய்ப்பட்டு கிடப்பவர்கள், குற்றுயிரும் குறையுயிருமாக கிடப்பவர்கள் காலடியிலே போய் அமர்ந்து உட்கார்ந்து பைபிளை திறந்து வைத்து 4 வசனத்தை எடுத்து படித்து, ஆண்டவரே கர்த்தரே, இந்த பிள்ளையை உடனே குணமாக்கு, இந்த பெரியவரை உடனே குணமாக்கி வீட்டுக்கு அனுப்பு என்று ஜெபம் செய்வது தொண்டுதான். அதிலே எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது, எந்த பிரதிபலனும் கிடையாது. அதுதான் மனிதநேயத்தை உணர்த்துகிறது. இப்படிப்பட்ட தொண்டுள்ளத்தை, மாந்தநேயத்தை எது நமக்கு தந்திருக்கிறது என்றால் பைபிள் தந்திருக்கிறது, இயேசு பெருமானின் வசனங்கள் தந்திருக்கின்றன. நான் அடிக்கடி பேசுவதுதான், அன்னை தெரசா. உலகமே இன்றைக்கு அவரை அன்னை என்று அழைக்கக்கூடிய அளவுக்கு அவர் தொண்டு செய்து பழுத்தவர். எல்லோருக்கும் அன்னை, உலகத்துக்கே அன்னை. யாரோ எவரோ அவர்களை தொட்டு அவர்களின் உடலில் வடிகிற நுழைநீரை துடைத்து, அவர்கள் குஷ்டரோகிகளாக இருந்தாலும் சரி, அல்லது வேறு எந்த நிலைக்கு ஆளாகி இருந்தாலும் அவர்கள் மீது கருணை கொண்டு அவர்களுக்கு ஒரு புத்துணர்வை தருவது, அதுதான் இயேசு பெருமானின் போதனை. அதுதான் கிறிஸ்தவர்களை வழிநடத்துவதற்கான வலிமையை தருகிறது. அந்த தொண்டுள்ளம் தான் அந்த வலிமையை தருகிறது. அதுதான் மன நிறைவை தருகிறது, ஆறுதலை தருகிறது, மகிழ்வை தருகிறது. அப்படி ஒரு புது தெம்பை தருகிற போது உடலில் இயல்பாகவே நமக்கு ஒரு எதிர்ப்பு, இந்த இம்யூனிட்டி என்று சொல்லக்கூடிய எதிர்ப்புணர்ச்சி வலுவடைகிறது. கிறிஸ்தவம் யாரையும் வெறுக்க சொல்லவில்லை. கிறிஸ்தவம் யார் மீதும் பகை கொள்ள சொல்லவில்லை. யாரையும் வெறுக்கவோ பகைக்கவோ ஒரு வசனம் கூட இல்லை அதில். வெறுக்கவோ பகைக்கவோ. அநீதியை எதிர்க்க வேண்டும். அநீதியை எதிர்ப்பதும் அன்பு செலுத்துவதும் சமமான வலிமையை கொண்டது. சமமான வலிமையை கொண்டது. அன்பு செலுத்துகிறவர்கள் அநீதியையும் எதிர்ப்பார்கள். கருணை காட்டுகிறவர்கள் அநீதியையும் எதிர்ப்பார்கள். அது ஒன்றோடொன்று தொடர்புடையது. அநீதியை வேடிக்கை பார்க்க மாட்டார்கள், அநியாயத்தை வேடிக்கை பார்க்க மாட்டார்கள். ஆகவே கிறிஸ்தவம் என்பது ஒரு குறிப்பிட்ட பிரிவினருக்கான மதம் என்று இல்லாமல், கிறிஸ்தவம் என்றால் அன்பு, கிறிஸ்தவம் என்றால் கருணை, கிறிஸ்தவம் என்றால் தொண்டு, கிறிஸ்தவம் என்றால் மனித நேயம் என புரிந்து கொள்வோம். அப்படி புரிந்து கொண்டதால் தான் கிறிஸ்தவர்களோடு திருமாவளவன் நிற்கிறான், கிறிஸ்தவர்களோடு விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிற்கிறது. கிறிஸ்தவத்தின் மிக முக்கியமான ஒரு கோட்பாடாக நாம் எதை பார்க்கிறோம் என்றால் சகோதரத்துவத்தை பார்க்கிறோம். சகோதரர் சகோதரி என்கிற அந்த சகோதரத்துவத்தை பார்க்கிறோம். எல்லோரையும் சகோதரர்களாக பார்க்கிற அந்த விரிந்த உள்ளத்தை, பரந்த உள்ளத்தை தருகிற ஆளுமைமிக்க வசனங்களாக பைபிள் விளங்குவதை நாம் பார்க்கிறோம். எனவே கிறிஸ்தவம் என்றால் சகோதரத்துவம் என்பதையும் நாம் புரிந்து கொள்வோம். என்றென்றைக்கும் கருத்தியல் ரீதியாகவும், எண்ணிக்கை ரீதியாக மட்டுமல்ல, கருத்தியல் ரீதியாகவும் நாம் சிறுபான்மை பெரும்பான்மை என்று மதிப்பீடு செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த வகையில் கிறிஸ்தவம் இன்றைக்கு உலகில் ஒரு பெரும்பான்மை சமூகமாகத்தான் இருக்கிறது. கருத்தியல் பெரும்பான்மையாகவும் அது விளங்குகிறது என்பதை சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு வாழ்த்துக்களை, 2022ஆம் ஆண்டுக்கான இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.